சிங்கார மாளிகையில் ஜெயகீதங்கள் பாடிடுவோம் சீயோன் மணவாளனுடன். சிங்கார மாளிகையில் ஜெயகீதங்கள் பாடிடுவோம் சீயோன் மணவாளனுடன். ஆனந்தம் பாடி அன்பரை சேர்ந்து ஆறுதல் அடைந்திடுவோம். ஆனந்தம் பாடி அன்பரை சேர்ந்து ஆறுதல் அடைந்திடுவோம். அங்கே அலங்கார மகிமையின் கிரீடங்கள் சூடி அன்பரில் மகிழ்ந்திடுவோம். அங்கே அலங்கார மகிமையில் கிரீடங்கள் சூடி அன்பரில் மகிழ்ந்திடுவோம். சிங்கார மாளிகையில் ஜெயகீதங்கள் பாடிடுவோம் சீயோன் மணவாளனுடன். துயரப்பட்டவர் துதித்து பாடுவார் துதியினுடையுடனே. துயரப்பட்டவர் துதித்து பாடுவார் துதியினுடையுடனே. அங்கே உயரமாம் சீயோன் உன்னதரோடு களித்து கவி பாடுவோம். அங்கே உயரமாம் சீயோன் உன்னதரோடு களித்து கவி பாடுவோம். சிங்கார மாளிகையில் ஜெயகீதங்கள் பாடிடுவோம் சீயோன் மணவாளனுடன். முள்மூடி நமக்காய் அணிந்த மெய் கிறிஸ்துவின் திருமுகம் கண்டிடுவோமா? முள்மூடி நமக்காய் அணிந்த மெய் கிறிஸ்துவின் திருமுகம் கண்டிடுவோம்.